Hello friends, welcome to my channel. நிறைய பேருக்கு கத்தரிக்காய் பிடிக்காது. ஆனால் கத்தரிக்காயில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. அதை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். வல்லாரக்கீரை சாப்பிட்டா ஞாபக சக்தி அதிகரிக்குன்னு வல்லாரக்கீரையை மட்டும்தான் சாப்பிட்றாங்க. ஆனால் கத்தரிக்காய் சாப்பிட்டாலும் ஞாபக சக்தி அதிகரிக்கும். ஏன்னா கத்தரிக்காயில் ஃபோட்டோ நியூட்ரியன்ஸ் நிறைய இருக்குது. அதனால் நினைவாற்றலை உண்டு பண்ணுது. அது மட்டும்தானே நினைக்காதீங்க, இன்னும் நிறையா இருக்குது. கிட்னியில் உள்ள கற்களை கரைக்கும். அப்புறம் வாத நோய், ஆஸ்துமா, கீழ்வாதம், சளி, பித்தம், அப்புறம் தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், கரகரப்பான குரல், உடல் பருமன், இத்தனை நோய்களை குணப்படுத்தும். ஆனால் நாம் தான் அதை உதாசீனப்படுத்துகிறோம். கத்தரிக்காய் பயனெல்லாம் பார்த்தாச்சு. அப்புறம் என்ன, கத்தரிக்காய் சாப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.